பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடானு கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்தர் ராஜகுரு சரணம். என்றைக்குமே வந்து நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லாரும் அதுவும் இந்த தியான நிலையில் தவ நிலையில் இருக்கிறவங்க அதிகமாக கனவு காண்பாங்க. இந்த கனவு காண்கிறது எப்படின்னா, நல்லா நம்ம ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது ஒரு கனவு வரும் அப்படிங்கிறோம். அது வந்து தவறான விஷயம். ஒரு கனவு வருது அப்படின்னா நம்மளை வந்து தூங்க விடாது, நம்மளை ஆழ்ந்த தூக்கத்துக்கு கொண்டு போகாது. நம்ம பிரபஞ்ச தொடர்பு கொ தொடர்பு கொள்ளும்போது நம்ம திட்டத்திட்ட வந்து ஒரு ஆப்ரேஷன் தேட்டரில் நம்ம ஒரு மயக்க நிலைக்கு ஒரு மருந்தை ஊற்றுனது மாதிரி நம்ம மயங்க நிலையில் இருக்கும்போது நம்ம முன்ஜென்ம தொடர்பின் பயனாக நம்ம கனவு காண்கிறோம். அப்படிப்பட்ட கனவு எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, நம்மளுடைய நம்ம செயல்பாடுகள் ஆயிரம் எண்ணற்ற கனவுகள் இருக்குது நமக்கு, கோடிக்கணக்கான சிந்தனைகள் சிறு வயதிலிருந்து இப்போ வரையும் நமக்கு பதிவான பதிவுகள் வந்து எத்தனையோ இருக்கும். அதை வந்து திருப்பி திருப்பி போட்டு ரெக்கார்டு மாதிரி பார்க்கக்கூடிய செயல்களில் தான் நம்ம ஈடுபட்டுட்ருக்கோம். அதில் எதை தொட்டால் நம்ம முன்னேறுவோம், படி தொட்டு நம்ம எதை தொடலைன்னா கீ நம்ம கீழே போவோம் அப்படிங்கிற ஒரு இது நம்ம வாழ்க்கையில் லட்சியமாக எடுத்துக்கிறோம். அப்படி அந்த லட்சியத்தை எடுத்துகிட்டு நம்ம நடக்கும்போது நமக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கும்போது நம்ம தூங்கும் நிலையில் இருக்கும்போது நமக்கு கனவு வரும். ஆனால் தூக்கம் கிடையாது, நம்மளை தூங்க வைப்பது இல்லை. அப்படி தூங்கும்போது ஒருத்தர் என்ன பண்ணுவார், கனவே வராது அவங்களுக்கு. அவங்க அவங்க எப்படி தூங்குறாங்க எப்படி எந்திக்கிறாங்கன்னு தெரியாது. இன்றைக்கி நான் ஏதோ படுத்திருந்தேன், ஆனால் வந்து காலையில் எந்திக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து கனவு உலகமே வராது. உண்மையான தூக்கம் உள்ளவங்களுக்கு கனவு வராது. யாருக்கு கனவு வரும் அப்படின்னா, அந்த தவநிலையை மேற்கொள்கிறவங்களுக்கு தியான சக்தியே நம்ம உணர்வதுக்கு நம்ம வந்து மூலாதார சக்கரம் ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கு ஞாபக சக்தியே நமக்கு தூண்டும். நம்ம அதாவது ஒரு எத்தனையோ யோகா இருக்குது, அத்தனை யோகா இல்லையும் படுத்த படுத்த மாதிரி ஒரு யோகாவும் உண்டு. அதாவது பத்மாசனம் போடுறாங்க, யோ இது இப்படி ச எத்தனையோ யோகாவிலையும் படுத்த மணியே ஒரு யோகா உண்டு. அது சூரிய சூரியனுக்காக நம்ம செய்வாங்க இல்லையா, சூரிய யோகான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த படுத்த நிலையிலே ரெண்டு கைகளையும் விரித்த நிலையில் வானத்தை நோக்கி கண்களை மூடி அப்படியே உடம்பு அசைவியின்றி தன்னுடைய நினைவாற்றலில் உள்ளாங்கால் உள்ளாங்கையில் வந்து நினைவுகளை வைத்து கொண்டு நம்ம வந்து தவநிலையை மேற்கொள்வோம். இது ஒரு விதமான தவநிலை. அதே மாதிரி தூங்கும்போது தன்னை நிறை மறந்த நிலையில் இருக்கும்போது முன்ஜென்ம தொடர்பாக நமக்கு கனவு நிலை வந்து சேரும். அந்த கனவு வந்து நம்மளை வாழ வைக்கக்கூடிய கனவு. அதாவது அழியக்கூடியதையும் காட்டி கொடுக்கும், ஆக்கப்பூர்வமாக செயல்படக்கூடிய செயல்களையும் காட்டி கொடுக்கும் இந்த கனவு. கனவு தானே நம்ம வந்துட்டு இது பண்ண முடியாது. அந்த மாதிரி தவ நிலையில் இருக்கிறவங்க நான் நானே அதிகமாக என்ன பண்ணுவேன்னா கனவு காண்பேன். கனவு காண்டு எந்த இடத்துல இப்போது விட்டுட்டு நான் எந்திரிச்சு தவங்களெல்லாம் பூர்த்தி பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி நான் தவங்களை மேற்கொண்டுட்டு கனவு நிலைக்குள்ளே போகும்போது எந்த இடத்துல விட்டேனோ அதே இடத்துல நான் வந்து தொடர்பு செய்து அது முற்றிலும் பூர்த்தியாகும் வரையும் கனவு காணும். இதுதான் உண்மையான ஒரு கனவுலேயே ஒரு வெ ஒரு ர ரணமான ஒரு அற்புதமான ஒரு கனவு. அதாவது ஒரு கனவு காண்டால் அதை பாதியில் விடக்கூடாது, அந்த பா கண்டினியூவாக செய்து கடைசியில் பூர்த்தி ஆகணும். அதே கனவுலேயே நமக்கு ஒரு நெகட்டிவாக இருக்குது, ஒருத்தவங்க இறக்க போகிறாங்க, ஒருத்தவங்க குடும்பத்தில் ஒரு பெரிய ஆபத்து வருது அப்படிங்கிறத காட்டும்போது நம்ம அந்த கனவுலேயே திருத்தங்களை கொண்டு வரணும், திருத்தி அமைக்கணும். அப்படி அமைக்க ஆற்றல் எப்ப எதில் கிடைக்கும்னா அந்த தவ நிலையில். அதுதான் சொல்கிறது, ஒரு குடும்பம் அழியும் ஆற்றல் இருக்குது, ஒரு குடும்பம் வந்து கீழே இறங்கியிருக்கு, தொழில் நல்லா இல்லை, ஒரு வெற்றி கிடைக்கல, நமக்கு ஒரு ஒரு ஆசையாக ஒரு தொழிலாக இருக்கட்டும், திருமண பந்தமாக இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஒரு வெளிநாடு போகிறதா இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், அதே மாதிரி தன்னுடைய உடல் உடல்வாக அழகு இருக்கட்டும், எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தவநிலை. தவத்தின் மூலியமாக அதை வந்து பூர்த்தி அடைய முடியும். அதே சமயத்தில் கனவு காண்கிறது ஒரு பொக்கிஷம் நமக்கு. அதாவது எத்தனை எத்தனை தலைமுறை நம்ம வந்திருப்போமோ அதை இதோடைய தொடர்புகளை நம்ம பூர்த்தி செய்யக்கூடியது தான் இந்த கனவு. கனவுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. கனவு காண்பவர்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள்ங்கிறது தான் அர்த்தம். கனவு காண்டு சில பேர் கனவு காண்டுட்டு எனக்கு காலையில் எழுந்திரிச்சேன் மறந்து போச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அப்போ அவங்க பயங்கர குழப்பத்திலையும் நிம்மதி இல்லாமையும் அவங்க வந்து வேதனையில் வாழ்ந்து கொண்டு இருக்காங்கங்கிறது தான் அர்த்தம். அவங்க வாழ்க்கை வந்து இந்த திருப்தியாகாது. பாதி கனவோடு கண்டு காலையில் மறந்து அவங்க வந்து தொழில் நல்லா இருக்காது, தாய் தகப்ப வழியிலேருந்து அவங்களுக்கு உதவி கிடையாது, இவங்களும் வந்து எதை ஒரு நேசிக்கிறாங்களா வைக்கிற ஒரு ஒரு குழப்பம் குழப்பத்தில் உள்ள வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க. நல்லா கேட்டுக்கிறங்க, கனவுல பாதியோட எந்திரித்து விட்டு மறந்து விட்டேன்னு சொல்கிறவங்களுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி கனவு கண்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு குழம்புறவங்க யாரோடைய சப்போர்ட்டில் இருப்பாங்க. அதே மாதிரி கனவு கண்டு அதை வந்து ஃபுல்லு ஃபுல்லாக கிளியர் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நபர் அவங்க வந்து எதையும் வெல்லக்கூடியவங்க, நாட்டுக்கோ வீட்டுக்கோ எதையும் மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெறு பெற்றவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மிருகங்களில் வந்து தலையை வெட்டினாலும் அதை வந்து கொன்று தின்னாலும் அதெல்லாம் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைக்காது. ஆனால் நமக்கு ஒரு சின்ன காயம்னாலும் நம்ம பிரார்த்தனை வைக்கக்கூடிய பிரபஞ்சத்தையே வசியப்படுத்தக்கூடிய வல்லமை நம்ம ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் இருக்குது. அந்த மாதிரி அற்புதங்கள் இருந்துமே நம்ம துன்ப நிலையில போகிறோம். நோய் வர்றதோ வீ கஷ்டம் வர்றதோ துன்பம் வர்றதோ, வீட்டில் வந்து எதிரிகள் அதிகமாகிறதோ, மற்றவங்கள உங்களை வெறுக்கிறதோ, உங்களை காயப்படுத்துறதோ எல்லாமே உங்களுடைய கர்மா பத பதிவில் தான் அமையும். அதை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை தியானத்துலேயும், தியான யோகம் இருக்குது, அதே மாதிரி ஆத்ம யோகம் இருக்குது, ஞானம் இருக்குது, ஞானம் பெற்றவர்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு யோக சக்தியை அடைவதற்கு தியானம் ரொம்ப ரொம்ப அவசியம். அது பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்கள் தியானம் பண்ணி அதுக்கப்புறம் அதையே வந்து தவநிலையாக மாற்றணும். அதுக்கும் வந்து நம்பிக்கையோட செயல்படணும். சுவாசிக்கிறோம், அந்த காற்றை பிடிச்சி நீங்கள் செயல்படுத்த முடியுமா? முடியாது. ஆனால் நம்பிக்கையோடு நம்ம சுவாசிச்சுட்ருக்கோம். இல்லைன்னா நம்ம மூச்சு நின்று போகும். அந்த நின்று போன மூச்சையே திருப்பி கொண்டு வர்றதுக்கு நம்மளால் முடியாது. அதையும் கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த தவநிலையில் உண்டு. நீர்நிலையங்களை பிரபஞ்சங்களையே நிப்பாட்டக்கூடிய தன்மையும் இந்த தவநிலைக்கு உண்டு. அதே பிரபஞ்சத்தை கொண்டு ஆக்கப்பூர்வமாக நன்மை செய்யக்கூடிய ஆற்றலை நமக்கு உள் உள்ள கடக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது நமக்கு. அது வந்து மனிதர்களுக்கு மாத்திரம்தான். இதனால தான் ஔவையார் சொல்லியிருக்காங்க, பிறவியிலேயே பெரிய எத்தனை எத்தனை பிறவியிலேயே மனித பிறவி தான் ரொம்ப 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 அற்புதமானது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? சூசைட் பண்ணிக்கிறோம், நம்ம நாமளே காயப்படுத்திக்கிறோம், நம்மளே நாமே நொந்துக்கிறோம். ஆனால் நமக்கு எல்லாமே கிடைச்சும் நம்ம அதை வந்து பயன்படுத்த மாட்டோங்கிறோம். அதனால் தவத்திலேயே நீங்கள் கனவு காணுங்கள், அந்த கனவை நினைவாக்கி வெற்றியை பொறி வெற்றி அடையணுங்கிறதா என்னுடைய ஆசை. ஹரஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.